கர்த்தருக்குள் பிரியமான Praise Media பார்வையாளர்களே, இதோ கர்த்தர் உங்கள் வாழ்க்கைக்குள்ள வரும்படிக்காக, ஒரு அற்புதத்தை செய்யும்படிக்காக நான் உங்களோடு கூட நல்ல வார்த்தைகளை பேசி நான் செபிக்க ஆசைப்படுகிறேன். நீங்கள் யார் மெய்யான தேவன் என்று அறிந்து கொள்ளும்படிக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எங்கெங்கேயோ ஓடி இருக்கலாம். இதோ அந்த தேசத்தில் இப்படியா இருக்கிறது, இந்த தேசத்தில் இப்படியா இருக்கிறது. நீங்கள் அதற்கான முயற்சிகள், உங்களுடைய பணங்கள், நேரங்கள் எல்லாவற்றையும் நீங்கள் செலவு செய்து கொண்டிருக்கலாம். ஏனென்றால் நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய பாவங்கள் நீங்கும்படிக்கு அநேகர் காணிக்கைகளை செலுத்துகிறார்கள். இதோ அதற்கான முயற்சிகள் என்னென்ன செய்ய வேண்டுமோ அத்தனையும் செய்கிறார்கள். மனிதன் மூலியமாய் சொல்லப்பட்ட வார்த்தைகளுக்கு நடுங்கி அந்த காரியங்களுக்கு கீழ்ப்படிந்து அதனால் அவர்கள் இழந்து போன காரியங்களும் அநேகம் உண்டு. ஆனால் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற அந்த பாவத்திற்கு, உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற இந்த சூழ்நிலைகளுக்கு ஒரு மாற்றமும் நீங்கள் காணாதிருப்பீர் என்று சொன்னால், இன்றைக்கு ஒரு நல்ல வார்த்தையை நான் உங்களோடு கூட பேச ஆசைப்படுகிறேன். அந்த வார்த்தை மத்தேயுவின் புஸ்தகம் முதல் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம் இப்படியா சொல்லுகிறது: அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனத்தின் பாவங்களை நீக்கி அவர்களை இரட்சிப்பார் என்றான். அல்லேலூயா. இன்றைக்கு இதை பார்த்து கொண்டிருக்கிற இந்த வார்த்தையை குறித்து அறியாத என் சகோதரனே, சகோதரியே, அல்லது நீங்கள் ஆண்டவரை அறிந்து கொண்டு இதோ நீங்கள் அவரை பின்பற்றாமல் அவரை நம்பாமல் இருப்பீர் என்று சொன்னால், இன்றைக்கு அவரை நீங்கள் நோக்கி பார்ப்பீர் என்று சொன்னால், இந்த வார்த்தையின்படியாக அவர் தமது ஜனத்தின் பாவத்தை நீக்கி உங்களை ரட்சிக்க அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். அல்லேலூயா. இன்னைக்கு நான் ஆரம்ப காலகட்டத்தில் என்னுடைய வாழ்க்கையில் நான் ஒரு பிறவி கிறிஸ்தவனாக இருந்தாலும், இயேசுவை நான் நம்பினாலும் இந்த வார்த்தையை நான் நம்பாமல் இருந்தேன். கடமைக்காக பூசைக்கு செல்லுவது, கடமைக்காக காரியங்களை செய்வது. ஆனால் என் வீட்டில் சமாதானமே கிடையாது, சந்தோஷம் கிடையாது, நிம்மதி கிடையாது, தூக்கம் கிடையாது. பயங்கர பாடுகளின் மத்தியில், சண்டைகள் மத்தியில், பிரச்சனைகள் மத்தியில், பிரிவினின் மத்தியில் நான் இருந்து கொண்டிருந்தேன். ஒரு நாள் ஒரு சகோதரி எங்களுக்காக விண்ணப்பம் பண்ணினார்கள். உங்களுடைய பாவத்திற்காக ஒருவர் மரித்தார், அவருடைய அந்த வார்த்தையை நீங்கள் விசுவாசிப்பீர் என்று சொன்னால் உங்கள் வாழ்க்கை மாறும் என்று சொன்னார்கள்.
நாங்களும் என்னடா இது அதிசயமா இருக்கே, நாங்களும் அந்த இயேசுவை தானே நம்புறோம்னு சொல்லி சொன்னோம். ஆனா இந்த வார்த்தையை நாங்கள் விசுவாசிக்காமல் இருந்தோம், நம்பாமல் இருந்தோம். நாங்கள் உருவத்தை நம்பினோம். இன்றைக்கும் நீங்கள் அப்படி நம்பிக்கொண்டிருப்பீர் என்று சொன்னால் நான் சொல்றேன், இன்னைக்கு இந்த வார்த்தையை நம்புங்கள், இந்த இயேசுவை நம்புங்கள். அந்த வார்த்தை சொல்லுகிறபடியாக உங்களுடைய பாவங்களுக்கு அவர் பரிகாரமாய் இதோ கல்வாரி சிலுவையில அவருடைய இரத்தத்தை சிந்தி உங்களையும் என்னையும் விடுதலையாக்கும்படிக்காக மட்டுமே அவர் வந்தார். அல்லேலூயா. இன்றைக்கு நீங்க எந்த பணமும் செலவு செலவு செய்ய வேண்டிய தேவையில்லை. அங்க ஓடணும், இங்க ஓடணும், எங்கேயும் ஓடணும்னு தேவையில்லை. நீங்க இருக்கக்கூடிய இடத்துல உங்களுடைய அறை கதவை சார்த்தி கொண்டு நீங்கள் முழங்கால் படியிட்டு உங்களுடைய பாவங்களை நீங்கள் அறிக்கை செய்வீர் என்று சொன்னால், இயேசுவே எனக்காக நீங்கள் கல்வாரி சிலுவையிலே இரத்தத்தை சிந்தினீர் என்பதை நான் நம்புகிறேன் என்று நீங்கள் சொல்லுவீர் என்று சொன்னால், இயேசு நீங்கள் இருக்கக்கூடிய இடத்திலேயே உங்களை விடுதலையாக்க அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். உங்களுடைய பாவங்களை மன்னிக்க அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இன்றைக்கும் நான் உங்களுக்காக செபிக்கிறேன். இந்த விசுவாசத்தோடு நீங்கள் நம்பிக்கையோடு உங்கள் நீங்கள் முழங்கால் படிகிறேன் என்று சொன்னால் நான் உங்களுக்காக செபிக்கிறேன். நாம் கண்களை மூடி செபிக்கலாம். எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் மகா பரிசுத்தமுள்ள பிதாவே, இந்த அருமையான நாளிலுமாய் ஆண்டவரே, நீர் உம்முடைய ஜனங்களுடைய பாவங்களை கழுவி இதோ அவர்களை விடுதலையாக்குகிற தேவன் என்று இதோ அறியாதிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த வார்த்தைகள் கடந்து போவதாக. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரன் அல்லது சகோதரி அவர்கள் ரட்சிக்கப்பட்டு கொண்டு இருந்தாலும் ரட்சிக்கப்பட்டு இருந்தாலும் இதோ அறியாதவர்களுக்கு இந்த வார்த்தைகளை ஆண்டவரை கொண்டு போய் சேர்ப்பதற்குண்டான வாசல்கள் திறக்கப்படுவதாக என்று சொல்லி நான் செபிக்கிறேன் ஐயா. தகப்பனே, இந்த வார்த்தைகளை விசுவாசித்து என்னுடைய பாவத்திற்கு இதோ மன்னிப்பு உண்டா, நான் எங்கெங்கேயோ சென்று விட்டேன், எதை எதையோ செய்து விட்டேன், ஆனாலும் என் பாவம் என்னிடத்திலிருந்து போகவில்லை என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கிற சகோதரனுக்கும் சகோதரிக்கும் இந்த வார்த்தைகளின்படியாக இயேசுவே இதோ என்னுடைய பாவங்களை மன்னியும் என்று சொல்லுகிற அப்பா தகப்பன், நான் உம்மை நம்புகிறேன், உம்மை விசுவாசிக்கிறேன், என்னுடைய பாவங்களில் இருந்து எனக்கு விடுதலையை தாரும் என்று சொல்லுகிற அவருடைய வாழ்க்கைக்குள்ள நீங்க வரும்படிக்கு, உம்முடைய பரிசுத்த ரத்தம் அவர் மேலே தெளிக்கப்படும்படிக்கு, அவர்களுக்கு பரிபூரண விடுதலை உண்டாகும்படிக்கு இந்த நாளிலுமாய் அந்த ரட்சிப்பின் கம்பீர சத்தம் அவருடைய இருதயங்களுக்குள்ள கடந்து வரும்படிக்கு ஒரு பெரிய விடுதலை அவர்கள் சுதந்தரிப்பார்களாக என்று நான் சொல்லி செபிக்கிறேன் ஐயா. இன்றைக்கு ஒரு அற்புதம் அவங்க வாழ்க்கையில நடக்கட்டும். இது முதல் அவர்கள் பாவம் கழுவி சுத்திகரிக்கப்பட்டு அவருடைய பாவங்கள் கழுவப்பட்டு இழந்து போன சமாதானத்தை, சந்தோஷத்தை, மீட்பை பெற்றவர்களாக எப்பொழுதும் உம்மோடு கூட வாழும்படிக்கு உம்முடைய கரத்தில் நான் ஒப்பு கொடுக்கிறேன். பெரிய காரியங்களை செய்வீராக. இயேசுவின் நாமத்தினால் செபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். இன்றைக்கும் நீங்கள் இயேசுவை பிடித்துக் கொள்ளுவீர் என்று சொன்னால், நம்புவீர் என்று சொன்னால், உங்கள் பாவங்கள் கழுவி நீங்கள் எந்த பைசாவும் செலவு செய்யாதபடிக்கு உங்களுக்கு இலவசமாக அதை கொடுத்து ஒரு மகிழ்ச்சிக்குள்ள நடத்துவார். அப்படி நடத்துவார் என்று சொன்னால் எங்களோடு கூட நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த பிரைஸ் மீடியாவை நீங்கள் அநேகருக்கு அறிமுகப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.